மிளகு தக்காளி கீரையில் ஒரு சட்னி. ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த கீரைக்கு ஒரு பேர் இருக்கும். மணத்தக்காளி கீரை, சுக்குட்டி கீரை அப்படின்னலாம். இந்த கீரையை வச்சு இட்லி, தோசை, பணியாரம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திட்டு பச்சை கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் கூடவே உப்பையும் சேர்த்தி நல்லா வணக்கிக்கலாம். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்ச மிளகு தக்காளி கீரையும் சேர்த்திட்டு கீரை நம்ம சேர்த்துனோட அளவுலேருந்து பாதியாக சுண்டுற வரைக்கும் வணக்கிக்கிட்டா போதும். அந்த அளவுக்கு வெந்தாலே போதும் தான். இப்போ துருவன தேங்காயும் ஒரு கப் சேர்த்தி புளி கொஞ்சமாக சேர்த்தி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் வந்து வணங்கணும்னு அவசியம் கிடையாது, அந்த சூட்டில் இருந்தால் மட்டுமே போதும். இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி உங்களுக்கு எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தா சட்னி ரெடி. வயிற்றுல வாயிலெல்லாம் புண்ணு இருக்கிறவங்க, அல்சர் இஷ்யூஸ் இருக்கவங்கலாம் வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக பிடிக்கும்.